அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சந்திர கிரகணம் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் போதும், ஆயிரம் மடங்கு சொன்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது சந்திர கிரகணம், பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர கிரகணம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மொத்தம் நம்மளுக்கு நான்கு கிரகணங்கள் இருக்கிறது. அதில் ரெண்டு கிரகணம் முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறது சந்திர கிரகணம். இதுதான் நம்மளுக்கு இந்தியாவில் தெரியக்கூடிய முதல் கிரகணம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி நம்மளுக்கு ஒரு கிரகணம் வருது. அது சூரிய கிரகணம். ஆனால் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த சந்திர கிரகணம் எல்லா கிரகங்களும் பூமியின் ஒரே நேர்கோட்டில் வந்து விழும்பொழுது, அந்த நிழல் பூமியின் மேலே விழும்பொழுது அந்த கிரகணம் வந்து ஏற்படுகிறது. இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிலேயும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா இந்த கிரகணத்தின் போது கதிர்வீச்சுக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கதிர்வீச்சுக்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதிக்கும் என்பதனாலேயே கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகணத்தின் போது வெளியில் வருவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இது முழுக்க முழுக்க நம்மளுக்கு கிரகணம் இரவு நேரத்தில் வரக்கூடியது தான். அமைதியாக தூங்கிருங்க. வெளியில் எக்காரணத்தை கொண்டும் காரணமில்லாமல் வெளியில் வருவதை முற்றிலுமாக தவிர்த்திடுங்க. இது வந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கிரகணத்தின் போது கோயில்கள் கூட நட சாத்திடுவாங்க. இந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே ஒரு ஏழு மணி நேரத்திற்கு முன்பாகவே தோஷங்கள் வந்து ஆரம்பிச்சிடும். அதனால் கோயில்கள் முக்கால்வாசியில் நம்மளுக்கு நட சாத்திடுவாங்க. கிரகணத்தின் போது எந்த கோயிலுமே திறந்திருக்காது. அதே மாதிரி நீங்கள் வீட்லேயுமே பூஜை அறையை க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. கிரகணம் முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருகில் எந்த ஆலயங்கள் இருந்தாலும் சரி, சிவாலயங்கள் இருக்குது, அம்பாள் ஆலயங்கள் இருக்குது, முருகன் கோவில் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, எந்த ஆலயமாக எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கு சென்று உங்கள் பேரில் அபிஷேகம் செய்யலாம், அர்ச்சனை செய்து இறை வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்ப்பிணி பெண்கள் அந்த நேரத்தில் எதையாவது ஒரு பழம் கூட கட் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னு ஒரு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுவதோ இது மாதிரியான எதையுமே கட் பண்ணுற இந்த கூர்மையான ஆயுதங்களை தொடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது நீங்கள் காய்கறிகள் தான் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாக்கெட்டை கட் பண்ணுறேன், இல்லை வேறு ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கத்தி, சிசர் அப்படின்ற மாதிரியான கூர்மையான ஆயுதங்களை நாளைய தினம் கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பௌர்ணமியோடு நம்மளுக்கு இந்த கிரகணம் வருவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இதானதுன்னு பாரு. அப்படியே இந்த நிலவு வந்து சிகப்பு நிறத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இந்த சந்திர கிரகணத்தின் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகளும் காரணமில்லாமல் வெளியில் வருவதை வந்து தவிர்க்க வேண்டும். இந்த கிரகணத்தின் போது நாம் வந்து எந்த ஒரு மந்திரங்களாக இருந்தாலும் சரிங்க, அந்த கிரகணத்தின் போது மந்திரங்கள் சொல்வது, வழிபாடுகள், அதாவது நம்ம பூஜை அறையை திறந்து வழிபாடுகள் செய்யக்கூடாது. மந்திரங்கள் செய்யலாம், தியானம் செய்யலாம், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதோ இல்லை வழிபாடுகள் செய்வதோ இந்த கிரகண நேரத்தில் செய்யக்கூடாது. ஏன்னா கோயிலையே நட சாத்திடுவாங்க. நம்ம வீட்லேயும் நம்மளுடைய பூஜை அறையை திறந்து வைக்கக்கூடாது, சாத்தி தான் வைக்கணும். அந்த நேரத்தில் வழிபாடுகள் செய்யக்கூடாது. ஆனால் நீங்கள் தியானங்கள் செய்யலாம், மந்திரங்கள் வந்து சொல்லலாம். இந்த கிரகணத்தின் போது நாம் ஒரு முறை மந்திரம் சொன்னால் ஆயிரம் முறை சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை கிரகணத்தின் போது என் இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரகணம் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ எல்லாருமே இந்த கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். இதை நீங்கள் எத்தனை முறை சொல்ல வேண்டும் அப்படின்னா கிரகணம் முடிகிற வரைக்கும் சொல்ல விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவர்கள் சொல்லலாம். இல்லைன்னா குறைந்தது இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை இந்த மந்திரங்களை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. கிரகணத்தின் போது நாம் கடவுளை நினைத்து உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும். கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய மிக சூட்சுமமான சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க. இப்போ உங்களுக்கு அது டிஸ்பிளேல தெரியும் பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்திரோ அனலோ யமோ ரிஷேஷ வருணோ வாயு ரேவச்சம் குபேர ஈசோக்நந்து இந்து உதவ்யாதாம் மம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இதை ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஹாலில் இல்லைன்னா பெட்ரூமில் உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு இந்த கிரகணத்தின் போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதை வந்து ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேலே நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். கிரகணத்தின் போது நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு பன்மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிந்த வரைக்கும் இந்த கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திர ஜபங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் சமைத்த உணவுகள் மீதம் இருக்குது அப்படின்னா அதுலேயும் தர்பை புல்கள் போட்டு வையுங்க. அரிசி, பருப்பு, உப்பு இந்த மாதிரியான உணவுப் பொருட்களில் தர்பை புல் போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தர்பை புல் கிடைக்கல அப்படிங்கிறவங்க துளசி இலைகளை கூட நீங்கள் தாராளமாக போட்டு வைக்கலாம். அதே மாதிரி இந்த கிரகணத்தின் போது கதிர்வீச்சுக்கள் அதிகமாக நம்மளுக்கு இருக்கும். அதனினுடைய தாக்கம் குறைவதற்கு அரச இலை இருக்குது இல்லைங்களா, அந்த அரச இலையை பறித்து உங்கள் வீட்டு நிலை வாசலில், ஜன்னல்களில் இதை வந்து தோரணமாக கட்டி நீங்கள் வையுங்க. இது வந்து அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து உங்கள் மீது படாமல் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த அரச இலைக்கு அந்த கதிர்வீச்சுக்களை தடுக்கக்கூடிய சக்தியும் பவரும் அதிகமாக இருக்குது. அதனால் அரச இலையை நீங்கள் நிலைவாசலில் நாளைய தினம் கட்டுங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் கண்டிப்பாக இந்த அரச இலையை வந்து நீங்கள் கட்டிடுங்க. இது வந்து கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே இந்த அரச இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து கட்டிடுங்க. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே செடி கொடிகள்லாம் தூங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம மரத்தை அசைப்பது அப்படிங்கிறது பெரும் பாவத்தை சேர்க்கும். அதனால் ஆறு மணிக்கு முன்னதாகவே இந்த அரச இலையை பறிச்சுட்டு வந்து தோரணமாக கட்டி உங்களுடைய நிலைவாசல் ஜன்னல்ல எல்லாம் கட்டி வச்சிடுங்க. அப்போ அதனினுடைய அந்த கதிர்வீச்சில் இருக்கக்கூடிய தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.